Hi hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உங்களுக்கு கா பால திரிபுர சுந்தரியோட மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். பால திரிபுர சுந்தரியோட மூல மந்திரம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு சில மூல மந்திரத்துல சில படிநிலைகள் இருக்கு. ஆனா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல போற மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பொதுவா பால திரிபுர சுந்தரிக்கு சொல்ல போற மந்திரம் இது எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு மூணு அக்ஷர மந்திரம். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம் க்ளீம் சாவ். இந்த மந்திரத்துக்கான அர்த்தத்தை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கங்க. எடுத்துக்கிட்டோம்னா ஐம் க்ளீம் சாவ் இது மூணுலயுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று தேவிகளோட அனுகிரகம் தன்னால வந்துடும். நீங்க அந்த மூணு மந்திரத்தை சொன்னீங்கனாலே, இந்த மூணு பீஜ அக்ஷரத்தை சொன்னீங்கனாலே. அதனாலதான் வந்து இது வந்து srividya வோட ஆரம்ப படிநிலை மந்திரம்பாங்க. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாகணபதி மூல மந்திரம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா, அடுத்தது பால திரிபுர சுந்தரி. சில பேர் எப்படி போவாங்கன்னா வந்து பால திரிபுர சுந்தரி ஃபர்ஸ்ட், மகாகணபதி செகண்ட் போவாங்க. சரி, நீங்க எந்த ஆங்கிள் போனீங்கன்னாலும் ரெண்டு ஒண்ணு தான். ஆனா நீங்க மகாகணபதியை தொடாம நீங்க வந்து நீங்க வந்து மேல போக முடியாது. ஒன்னு பால திரிபுர சுந்தரியிலிருந்து மகாகணபதி, மகாகணபதியிலிருந்து பால திரிபுர சுந்தரி. பட் நான் கொடுத்துருக்கிற ஆர்டர் தான் வேறையே தவிர, பட் ரெண்டையுமே நீங்க சொன்னாதான் வந்து நீங்க srividya யில வந்துட்டு மேல்படி வந்து போக முடியும். உங்களுக்கு நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா srividya ல வந்துட்டு பால திரிபுர சுந்தரியும் மகாகணபதியுமே போதும் போதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்க இவங்க ரெண்டு பேர்த்தோட மந்திரத்தை தொட்டீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் வந்து இந்த ரெண்டு தெய்வங்களுமே வந்து கவர் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிற போது இந்த பால திரிபுர சுந்தரியோட தாத்பரியத்தை நம்ம பார்ப்போம். உங்களுக்கு வந்து நான் அந்த மந்திரத்தை சொன்னேன்னா ஐம் க்ளீம் சாவ், இந்த மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம் வந்து சரஸ்வதியோட பீஜ மந்திரம், க்ளீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா காளியோட பீஜ மந்திரம், சாவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து லக்ஷ்மியோட பீஜ மந்திரம். இந்த மூணுலயுமே எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு ஓவராலா வந்துட்டு மூன்று தேவிகளும் கவர் ஆயிருவாங்க. மூன்று தேவிகள் கவர் ஆகிறாங்கிற போது நீங்க மூர்த்திகளோட சக்தியும் இந்த பால திரிபுர சுந்தரி மந்திரத்திலேயே இழுத்தரலாம். அப்படிங்கிற போது srividya யோட அஸ்திவாரமே இதுதான். நீங்க ஃபர்ஸ்ட் மகாகணபதி பால திரிபுர சுந்தரி சொல்லாம நீங்க srividya க்குள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் தான். அப்படிங்கிற போது இந்த மந்திரத்தோட தாத்பரியம் இதுதான். இப்ப ஐம் சொல்லும் போது என்ன நடக்கும், நீங்க ஐம் ரிப்பீட்டடா சொல்ல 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 உங்களுக்கு நாலேஜ் அதிகமா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாலேஜ் இல்லாம நீங்க எதை நோக்கி போனாலும் அது வேஸ்ட். ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுதான் காரணம். ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு விஷயத்தை பத்தி புரிதல் இல்லாம எந்த விஷயத்தை நீங்க தொட்டீங்கனாலும் அந்த விஷயம் தொடங்காது. அதனாலதான் I'm first வருது. பால திரிபுர சுந்தரியோட மந்திரத்துல ஐமுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, I'm first வருது. அப்ப எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தை வடிவாளவள் பால திரிபுர சுந்தரி, கரெக்டுங்களா? குழந்தை வடிவா இருக்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாலேஜ் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு குழந்தைக்கு வந்துட்டு அவ வந்து வளர்றதுக்கு என்ன தேவை, நாலேஜ். அதான் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். அந்த ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை நீங்க கொடுக்கும்போது தான் ஒரு குழந்தை வந்து முழுமை அடையும். அப்படிங்கிற போது ஏன் பெரியவங்க இந்த மந்திரம் சொல்லாம வேண்டாமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா பெரியவங்க சொல்லலாம். ஏன்னா எல்லாத்துக்குள்ளாரையும் அவங்களுக்குள்ளார வந்து குழந்தை தன்மை இருக்கு, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை தன்மை இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க வந்து மனுஷனா பரிணமிக்கணும், மேல்படி பரிணமிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நாலேஜ். ஸோ நாலேஜுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரதானம் கொடுக்கப்படும்.
அப்படிங்கிற போது ஒரு குழந்தையை வந்து பரிணமிக்கிறதுக்கு வந்து நாலேஜ் வந்து first step. Knowledge automatically leads to power. உங்க லைஃப்ல பவர் ரொம்ப முக்கியம். அதை தான் வந்து க்ளீம் குறிக்குது. க்ளீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா காளியோட பீஜ மந்திரம். க்ளீம் வந்து உங்களோட நாலேஜ் வந்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து பவரா டிரான்ஸ்லேட் பண்றது அப்படிங்கிறதா வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப். அதுதான் வந்து பால திரிபுர சுந்தரியோட நெக்ஸ்ட் ப்ராக்ரஸ். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த க்ளீம் என்ன பண்ணும்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து நாலேஜை வந்து பவரா எப்படி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலாம்னு சொல்லுவோம். உங்க லைஃப்ல வந்து எப்படி வந்து நீங்க வந்து சக்தியா சக்தியோட வாழலாம், இந்த சக்தியை வந்து எப்படி இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து பிரயோகிக்கலாம் அப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்துட்டு உங்களுக்கு வந்து க்ளீம் கொடுக்கும். சாவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு செல்வம். நாலேஜும் பவரும் கிடைக்கும் போது தன்னால செல்வமும் உங்களை நோக்கி வரும். ஃபர்ஸ்ட் நாலேஜும் பவரும் இல்லாம செல்வம் வந்து இன்கம்ப்ளீட். அப்படிங்கிற போது செல்வம் வந்துட்டு நீங்க வந்து அக்வயர் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னொரு விஷயத்தும் தெரிஞ்சுக்கங்க, ப்ராப்பரான நாலேஜ் இல்லாம நீங்க பவர் அக்வயர் பண்ணீங்கனாலும் செல்வம் அக்வயர் பண்ணீங்கனாலோ நீங்க வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணுவீங்க. இதுதான் வந்து சில அரசியல்வாதிகள் வந்து பண்றாங்க. எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப கரப்டிவா மாறுறதுக்கோ கரப்ஷனோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கு ஏற்கனவே மகா கணபதியோட மந்திரத்தோட தாத்பரியத்திலேயே இதை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. எடுத்துக்கிட்டோம்னா ஏன் மகா கணபதி ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு பாலா கொடுக்குறேன்னா, மகா கணபதி மூல மந்திர வீடியோ போய் பாருங்க, இதுக்கான விளக்கம் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அந்த மகா கணபதி மூல மந்திரம் உங்களுக்குள்ள ஒரு தர்ம சிந்தனையை வந்து விதைக்கும். அந்த தர்ம சிந்தனையை விதைச்சதுக்கு அப்புறம் நீங்க பால திரிபுர சுந்தரியை தொட்டீங்கன்னா நீங்க வந்து இது இருக்கலாம். சில பேர்த்துக்கு தர்மம்னு சொல்லும் போது கசக்கும், அது எனக்கு தெரியும். ஆமா உண்மையாமா தர்மம் ஆமா அப்படிம்பீங்க. உண்மைங்கிறதுக்கும் மொராலிட்டிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தர்மம்னா நிறைய பேர் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா மொராலிட்டியோட சேர்த்துக்கிறீங்க. அப்படின்னா வந்துட்டு இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணுங்கிறது வந்து தர்மம் நீங்க நினைக்கிறீங்க. அது வந்து ரிஜிடான ஒரு மைண்ட் செட் தர்மாவை பத்தி. தர்மாங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா உங்க வாழ்க்கைக்கு வந்து நீங்க வந்து உங்க சக்திக்கு ஒரு ப்ராப்பரான திசை கொடுக்கறதா தர்மம்பாங்க. அதாவது வந்து என் வாழ்க்கையோட கோட்பாடு என்ன, என் வாழ்க்கையோட எப்படி சொல்றது, எந்த திசையில நான் கொண்டு போறதுங்கிற அந்த அஸ்திவாரம் தான் வந்து தர்மம். இதை வந்து உங்களுக்கு பால திரிபுர சுந்தரி கொடுப்பா. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் நாலேஜ் கொடுக்குறாங்க. நாலேஜ் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் கொடுக்கும் வாழ்க்கையை பத்தி, உலகத்தை பத்தி. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சக்தியை கொடுப்பா. அதாவது வந்து வாழ்க்கையை வந்துட்டு நேவிகேட் பண்றதுக்கோ அதை நோக்கி போறதுக்கும் உங்களுக்கு சக்தியை கொடுப்பா. சக்தியை கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு செல்வத்தை கொடுப்பா. இப்படிதான் வந்து பால திரிபுர சுந்தரி வேலை செய்வா. அதே ரிவர்ஸ்ல வரும். அதாவது எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் I'm க்ளீம் சவ் வரும், அப்புறம் சாவ் க்ளீம் ஐம் எடுத்து இது ஏன் மறுபடியும் ரிவர்ஸ் வருதுன்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. இது ஏன் ரிவர்ஸ் ஆர்டர்ல மறுபடியும் அந்த மந்திரம் வரும்னா, சவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செல்வம், ஓகே இப்படியா செல்வத்துல இருந்து மறுபடியும் நாலேஜுக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். எப்படின்னா நீங்க ஒரு செல்வத்தை வந்து சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த செல்வத்தை வந்து மறுபடியும் செலவு பண்ணி தான் ஆகணும், கரெக்டுங்களா? செல்வத்தை நீங்க செலவு பண்ணும் போது என்ன ஆகும்னா சொசைட்டில வந்து உங்களுக்கு பவர் கிடைக்கும். அந்த பவர் மூலமா மறுபடியும் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இப்படிதான் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலேஜ்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, அது உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்கும். பவர் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆஃப் வெல்த் கொடுக்கும். வெல்த்ல இருந்து மறுபடியும் நீங்க ஆரம்பிப்பீங்க. வெல்த் நீங்க மறுபடியும் செலவு பண்ணும் இந்த சொசைட்டில. சொசைட்டில மறுபடியும் அந்த வெல்த்தை நீங்க செலவு பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஆஃப் பவர் கிடைக்கும். நீங்க செலவு பண்ணும்போது உங்களை என்ன பண்ணுவாங்க, உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்களா? இப்ப நீங்க ஒரு கடை கஸ்டமரா போறீங்க, என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா? அவங்க மூலமா நீங்க வந்து அச்சீவ் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து மறுபடியும் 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 வரும். அதனாலதான் வந்து ஐம் க்ளீம் சாவ் சாவ் க்ளீம் ஐம் இந்த ஆர்டர்ல வரும். ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இதுதான் வந்து பால திரிபுர சுந்தரியோட மந்திரம். மறுபடியும் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் வந்து ஐம் க்ளீம் சாவுன்னு கீழே மறுபடியும் ஆட் பண்ணுவாங்க. மறுபடியும் வந்து அதே ஆர்டர்ல வரும். நீங்க வந்து மறுபடியும் வந்து ஒரு நாலேஜ் அக்வயர் பண்றதை நீங்க வந்து மறுபடியும் வந்துட்டு பவர் அக்வயர் பண்ணணும். செல்வ இது வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கும் இந்த ஆர்டர். பட் வந்து இந்த ஆர்டர் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நாலேஜ் அக்வயர் பண்றீங்க லைஃப்ல, அதனால வந்துட்டு உங்களுக்கு ஒரு பரிணாமம் கிடைக்கும். அந்த பரிணாமம் தான் பவர். அந்த பவர், அந்த shakthi மூலமா மறுபடியும் வந்துட்டு நீங்க வந்து செல்வம் சேர்த்த ஆரம்பிப்பீங்க. அந்த செல்வத்தை நீங்க மறுபடியும் ஏதோ ஒரு விஷயத்துல கரெக்டான விஷயத்துக்கு முதலீடு பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து shakthi கிடைக்கும். அந்த shakthi மூலமா நீங்க வந்து ஒரு நாலேஜ் அச்சீவ் பண்ணுவீங்க. இதான் வந்து பால திரிபுர சுந்தரி உங்களுக்கு தரா. அப்படிங்கிற போது பால திரிபுர சுந்தரியோட மூல மந்திரத்தை ஜபம் பண்ற கேட்டுக்குங்க. இந்த தாத்பரியத்தை நீங்க உள்வாங்கிறது மூலமா நீங்க லைஃப்ல வந்து சகல செல்வமும் சௌபாகியமும் சக்தியும் நாலேஜும் அடைவீங்கன்னு நான் வேண்டிக்கிட்டு பால திரிபுர சுந்தரி அம்பால வந்து நம்ம ஜபம் பண்ணுவோம். ஐம் க்ளீம் சாவ் சாவ் க்ளீம் I'm I'm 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 க்ளீம் சாவ் சாவ் க்ளீம் ஐம். இதான் பால திரிபுர சுந்தரியின் மூல மந்திரம். இதை தாண்டி நிறைய வெர்ஷன்ஸ் பால திரிபுர சுந்தரி மூல மந்திரத்துக்கு இருக்கு. பட் இதுதான் வந்து பிரதான மந்திரம். நீங்க வந்து இதை ஜபம் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, பால திரிபுர சுந்தரியோட மூல மந்திரம் உங்க வாழ்க்கையவே வந்து மாத்தக்கூடிய shakthi படைச்சது. உங்க வாழ்க்கையில செல்வத்தடை, உம் நான் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப பலவீனமா ஃபீல் பண்றேன் நீங்க ஃபீல் பண்ணாலும் பால திரிபுர சுந்தரி கும்பல. பால திரிபுர சுந்தரி உங்களுக்கு பலவீனத்தை கூட போக்கிடுவா. பார்க்கத்தான் வந்து உங்களுக்கு குழந்தை ரூபத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அவளுக்கு என்ன பலம் இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவ பலத்துக்குன்னே பேர் போனவ. நீங்க பார்க்கத்தான் துழுது உண்டு. ஆனா பாத்தீங்கன்னா வந்துட்டு பண்டாசுரனோட, அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா லலிதா பரமேஸ்வரியோட எதிரி பண்டாசுரனை கொன்ன அந்த அரக்கனோட குழந்தைகளையவே அவன் வந்து கொண்டவன். அவன் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு பல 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 பிரம்மாண்டங்களை வந்து கைப்பற்றின அவங்க பசங்களோட பசங்களையவே வந்து கொன்னவன். அப்படிங்கிற போது இத்துளுதோண்டு குழந்தைன்னு அவங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. கடைசியில பார்த்தா அந்த குழந்தைக்கு கீழே தான் வந்து செத்தாங்க. அப்படிங்கிற போது குழந்தை ரூபமா இருந்தாலும் சர்வசக்தி படைச்சவ பால திரிபுர சுந்தரி. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரியை நீங்க கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலமும் கிடைக்கும். அவ வந்துட்டு எல்லாத்துலயுமே வந்து பலம் இருக்குங்கிறத ஒரு லெவலில் பால திரிபுர சுந்தரி உங்களுக்கு உணர்த்துவா. குழந்தைகளுக்கும் வந்து பலம் இருக்கு, குழந்தைகளும் வந்து சாதாரணமானவங்க கிடையாது, குழந்தைகளும் வந்து சர்வசக்தி படைச்சவங்கிறத தான் வந்து பால திரிபுர சுந்தரி நிமித்தமா உங்களுக்கு வந்து சொல்றாங்க உங்களுக்கு இன்டைரக்டா. ஸோ உங்களுக்குள்ள இருக்க குழந்தை தன்மைக்கும் வந்து ஒரு பலம் இருக்குங்கிறத வந்து பால திரிபுர சுந்தரி காமிக்கிறாங்க. உங்க மனசுக்குள்ள இருக்க குழந்தை தன்மையை வந்து சரி பண்ணுவாங்க, அதை வந்து கரெக்டா கொண்டு வருவாங்க. உங்களுக்குள்ளார ஒரு இன்னசென்ஸ் இருக்கும், உங்களுக்குள்ளார ஒரு பியூரிட்டி இருக்கும். அந்த பியூரிட்டி ஆஃப் ஹார்ட்டை வந்து உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அதே சமயத்துல உங்களுக்கு செல்வத்தையும் நாலேஜையும் பவரையும் கொடுப்பாங்க. இந்த தாத்பரியத்தோட முடிக்கிற நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஹைம் க்ளீம் சாவ் சாவ் க்ளீம் ஐம் அப்படின்னா என்னன்னா, முதல்ல ஒரு க உங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுப்பாங்க, கல்வி. கல்வி மூலமா கிடைக்கக்கூடிய சக்தி, சக்தி மூலமா கிடைக்கக்கூடிய செல்வம். அந்த செல்வத்தை நீங்க வந்து கரெக்டான இடத்துல போட்டீங்கன்னா மறுபடியும் என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இப்படி எல்லை இல்லாம விரிஞ்சு போயிட்டே இருக்கல உங்க வாழ்க்கையில. இதுதான் வந்து பால திரிபுர சுந்தரி உங்களுக்கு குறிக்கிறாங்க. அப்படிங்கிற போது நீங்க பால திரிபுர சுந்தரி வழிபடுறது மூலமா எல்லா விதமான செல்வம், சக்தி, ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு நான் பால திரிபுர சுந்தரியை பிரார்த்திச்சுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.